தலைவர் tholar மணிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தொழிலாளர்களுக்கு உரிமை மீட்க
தொழிலாளர்களின் உரிமை மீட்க
கேன்டீன் மணி கனவினை
கேன்டீன் மணி கனவினை
நனவாக்கிட உறுதி ஏற்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
நினைவாக்கிட உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேன்டீன் மணி தோழருக்கு
தோழருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சோசலிச சமூகத்தை,
சோசலிச சமூகத்தை
கேன்டீன் மணியின் கனவினை
கேன்டீன் மணி கனவினை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஹோட்டல் தொழிலாளர் சங்கத்தினை
ஹோட்டல் தொழிலாளர் சங்கத்தினை
திறம்பட நடத்திய
திறம்பட நடத்திய
தலைவர் tholar கேன்டீன் மணிக்கு
தலைவர் tholar கேன்டீன் மணிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இடதுசாரி தோழருக்கு,
இடதுசாரி தோழருக்கு,
கம்யூனிச தோழருக்கு,
கம்யூனிச தோழருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம், கம்யூனிச தோழர், தொழிற்சங்க தோழர்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
உள்ளபடியே tholar மணியினுடைய, கேன்டீன் மணியினுடைய அந்த வரலாறு என்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகளான பொது வாழ்க்கை, தொழிற்சங்க வரலாறு, அதை ஒட்டி புரட்சிகரமான கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு என்பதெல்லாம் பின்னி பிணைந்திருக்கும் பொழுது, நான் முதல்ல இங்கே வந்து சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மாற்றலாகி வரேன். மாற்றலாகினா அரசு உத்தியோகத்திலிருந்து மாற்றலாக இல்லை, புரட்சிகர இயக்கத்திலும் மாற்றல் உண்டு. அப்படி தென் மாவட்டங்களில் தலைமறைவு இயக்க பணிகள் செய்து கொண்டிருந்தேன்னா தமிழர் சனப்ப மாநில செயலாளராக இருக்கிறாரு. அவர் வந்து மாற்றல் செய்கிறாரு. அப்படி சென்னைக்கு வந்து தொழிலாளி மத்தியில் வேலை செய்வதற்காக பணிக்கப்படுறேன். அப்பொழுதுதான் தோழர்கள் எல்லாம் வந்து தொடர்பு என்னன்னு சொன்னால், இந்த உணவக தொழிலாளர்களுடைய சங்கம் இருக்க, அது ஹோட்டல் தொழிலாளர் சங்கம்னு அழைக்கிறோமே பொது வழக்கில், அது வந்து சென்னையில் வந்து மிக பிரம்மாண்டமாக சிஐடியு தலைமையில் சிபிஎம் காலத்தில் அறுபத்தி ஏழு நக்சல்பாரி இயக்கத்திற்கு முன்பு இருந்த ஒரு வரலாறு உண்டு அரிப்பட்டு தலைமையில். அப்போ அந்த அரிப்பட்டினுடைய தலைமை என்பதை சிஐடியு தலைமை என்பதை சிபிஎம் தலைமை என்பதை மறுத்துவிட்டு வெளியே வந்த புரட்சிகரமான இயக்கமாக எம்எல் கட்சி வரும்பொழுது அப்பொழுது உருவானது தான் டபிள்யூபிசி.
என்ன அப்போது இந்த உழைக்கும் மக்கள் மாமன்றம் உருவாகும் பொழுது ஏஎம்கேனுடைய வழிகாட்டலில் இவர் குசேலர் எடுத்து செய்யும் பொழுது அந்த உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய எழுச்சி என்பது எல்லாரும் சிஐடியூவில் இருந்தவங்க, மற்ற தொழிற்சாலை எல்லாரும் வந்து எம்எல்ஏ தொடங்கி வந்துட்டாங்க டபிள்யூபிசி பின்னால். அதாவது எண்ணி பார்க்கவே முடியாது. நீங்கள் நாம் வந்து பொய்யின்னே நினைப்போம். ஒரு லட்சம் தொழிலாளர்கள் செங்கொடிகளுடன் என்ன சென்னை நகரில் ஊர்வலமாக வந்து நக்சல்பாரி முழக்கம் இட்டு கொண்டு வருவார்கள். இது அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது எழுபதின் காலம். அந்த எழுபதின் காலத்தில் உள்ள இந்த ஹோட்டல் தொழிலாளர் சங்கத்தினுடைய ஒரு முன்னோடியாக இவர் வராருங்கும் பொழுது, அதற்கு பிறகு பி வி சீனிவாசன் அந்த அரிப்பட்டுக்கு எதிராக வந்த விஷயங்களில் தலைமை தாங்கி வர்றாரு, எம்எல் பார்ட்டி வர்றாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிவிஎஸ் கட்சி மற்றது என்று சொல்லி மாற்றலாகி போகும் பொழுது இங்கே வந்து ஏஎஸ் குமார் அதற்கு முன்னெடுத்து செல்றாரு. அப்போது ரஞ்சிதா ஹோட்டல், அதுக்கு பேர் என்ன? ரஞ்சித் ஹோட்டல், ஹோட்டல் ரஞ்சித்தில் ஏஎஸ் குமார் இருப்பார்.
ஹோட்டல் ரஞ்சித்.
கேன்டீன் மணி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள கேன்டீனில் இருப்பார். தோழரும் அதெல்லாம் இருப்பீங்கன்னா ரஞ்சித்தில் இருப்பீங்க.
ஐயா ரஞ்சித் இல்லை.
ஆமாம், ஆப்பாப்பா அப்பா அப்பான்னு சொல்கிறீங்க, அப்பாப்பான்னு சொல்லணும். அப்ப அப்படிப்பட்ட அந்த முன்னோடிகளுடைய அந்த நிகழ்வு என்பது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழிலாளர்களுடைய சங்கங்கள் நாளுக்கு நாள் வந்து சுருங்கி செயல்பட முடியாமல் இருந்து நெருக்கடி வந்த காலம். வேலையை விட்டு தூக்கிடுவான். அப்போ அவங்களுக்கு பொழப்பே இல்லை என்றார். இன்னும் சொல்ல போனால் ஹோட்டல் தொழிலாளியத்தான் முதல்ல வருவாங்க, சென்னைக்கு கிராமத்துலேருந்து வருவாங்க. வந்துட்டு பிறகுதான் தொழிற்சாலையில், நான் மணலியில் பகுதியில் தொழிற்சாலை தொழிலாளர் மத்தியில் வேலை செய்யும்போது பார்த்தேன், ஹோட்டல் தொழிலாளியாக இருந்தோம். அதற்கு பிறகு மணலியில் எஸ்ஆர்எஃப்ல வந்தோம், ஜாயின் பண்ணோம் அப்படிம்பாங்க. அப்புறம் எம்எல் பார்ட்டி யூனிட்டாக அவங்களை வச்சுக்கிட்டு செய்வோம். என்ன அந்த காலத்தில் வந்து சாருமீந்தார் வழிப்படி வந்து தொழிலாளர்களுடைய கொரில்லா குழுக்களை வைத்து தாக்குதல்கள் நடத்த என்பதுதான். அந்த தாக்குதல்லாம் இது ஒன்று, ஓகேவா? அப்போ அந்த மாதிரி ஒரு புரட்சிகர பாணியிலேயே வந்து கொண்டிருந்த காலத்தில் நாம் வந்து முழுக்க முழுக்க அரசு அதிகாரமும் சரி, எதிரிகள் தொழிற்சாலை அதிபர்களும் சரி, இந்த ஓட்டல் தொழிலாளர் நிர்வாகிகளும் சரி, பகை உறவு தான் அப்பொழுது இருந்தது. என்னமோ தொழிற்சங்கம்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு பேரம் பேசுறது என்பதாக இல்லை. பகை உறவு இருந்த காலத்தில் தான் தோழர் கேன்டீன் மணியினுடைய பயணம் என்பதாக நாம் அதை பார்க்கலாம். அதற்கு பிறகு புரட்சிகர தொழிற்சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லியில் சில தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களை நல்லா கொண்டு வந்துட்டு இருந்த எம்எல் பார்ட்டி வந்து ஏஐசிசிடியு மாநாடு சென்னையில் போடுவோம்னு சொல்லி போட்டு இந்தியாவுக்கே புரட்சிகர தொழிலாளிகள் சங்கமான ஏஐசிசிடியுவை சென்னையில் புரசவாக்கத்தில் பிரம்மாண்டமாக கல்யாண மண்டபத்திலிருந்து தொடங்கியது. பல பத்தாயிரம் தொழிலாளர்களை கொண்டு அந்த ஊர்வலம் வந்தது நக்சல்பாரி கோஷத்துடன் பொழுது நாங்கள்லாம் உள்ளபடியே நான் அப்போல்லாம் வந்து நான் வெளியே வந்தாச்சு. ரெண்டு மூணு ஆண்டு தலைமுறை இயக்கத்திலிருந்து பிடிபட்டு வெளியே வந்தேன். கொலை வழக்கெல்லாம் சந்திச்சு அதுக்கு பிறகு வெளிப்படையாக இந்திய மக்கள் முன்னணியில் பணியாற்றி கொண்டிருக்கோம். அப்பவும் தான் இந்த தோழர்கள் சுட்டி காட்டினாங்களே, ஒவ்வொரு மாநாட்டிற்கும் என்ன ஏஎஸ் குமார் வந்து தொழிற்சங்கம் மூலமாக வந்துட்டு முன்ன வந்துட்டு கட்சி மூலமாக வந்துட்டு அவர் முன்ன மற்ற அரசியல் பணிகளுக்கு வந்துடுவார். ஆனால் அந்த மாநாட்டுக்கான சாப்பாடு தயாரிப்புன்னு வரும்பொழுது கேன்டீன் மணி பாப்பா இவங்களுடைய பொறுப்பாக மாறும். அப்போ முழுக்க முழுக்கவே தொழிலாளர்களுக்கு அடிப்படையாக அங்கே கூடும்பொழுது தொழிலாளரானாலும் சரி, கட்சியினுடைய மாநாடுகளானாலும் சரி, இந்திய மக்கள் முன்னணியினுடைய மாநாடுகளானாலும் சரி, தமிழக மக்கள் முன்னணி மாநாடு நேரமும் சரி, நேரடி மோதல் தான். தமிழக மக்கள் முன்னணி மாநாடெல்லாம் என்ன எக்மோரில் நடக்குதுன்னு சொன்னால் நேரடி மோதல் தான். அதாவது அரசுடன் மோதுவதில் ஒரு சுவை அனுபவித்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது க கருவி கருவியேந்தி போராடிய அந்த காலத்திலிருந்து இப்பொழுது கருத்தேந்தி போராடும் இந்த காலத்திலும் அரசுடன் மோதலாக நிற்க நான், அது வேறு கதை. அது அது அப்படித்தான் வரும். ஏன்னா அது ஒரு மகிழ்ச்சி இருக்குது அதில் வந்து அதை வந்து ஒரு ஒரு ஆட்டமாக எடுத்துக்கொண்டு செய்வதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அந்த தொடர்ச்சியை தோழர் கேன்டீன் மணி வந்து இங்கே வந்த உடனே எனக்கு அதிர்ச்சி என்னன்னா, அவருடைய மகன், அதுக்கப்புறம் மகள் பற்றி மகன் சொல்கிறார். வந்து சொல்லும்போது என்ன சொல்லணும், நான் இப்படி வேலை பார்க்குறேன், படிக்கிறேன், என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறேன். அப்புறம் பிள்ளைகளை பேரன் பேத்தி அறிமுகப்படுத்துகிறாரு. அது சொல்லுவாங்க பொதுவாக. அப்புறம் இது மாதிரி இருந்தாங்க அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு வந்து தான் என்ன செய்கிறோம் என்னன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. இதுதானே வரலாறு. இவர் என்கிட்ட சொன்னதை கேட்டு அதிர்ச்சி ஆகிட்டான். அவன் சகோதரி எங்கே வேலை பார்க்காங்கன்னொடனே, இங்கே வேலை பார்க்காங்க, அங்கே நிறைய தொழிலாளி இருக்காங்க, எல்லாரையும் திரட்ட முடியல, ஒன்று சேர்க்க முடியல, தொழிற்சங்கமாக ஆக்க முடியல, ஒன்று சேர்ந்தா தானே போராட முடியும். இங்கே அப்பாவினுடைய சடலம் பக்கத்துல இருந்து அந்த தோழர் சொன்னோடனே, உங்கள் பேர் என்னங்க? மணி ஸ்டாலின்னாரு. ஆஹா, என்ன சரியாக தான் வச்சிருக்காரு பேர். அவன் பாருங்க எப்படிப்பட்ட உணர்வுகள். இதுதான் விஷயம். இதுதான் அந்த ஆசிட் டெஸ்ட்னு சொல்கிறோமே, அமில சோதனைன்னு. இதுதான் அந்த தோழர் விளக்கம் சொல்லும் பொழுதும் அவருடைய மகன் என்ன வர்க்க பார்வையுடன், வர்க்க ஒற்றுமையுடன், வர்க்க போராட்டத்திற்கான வர்க்க அமைப்பு கட்டுவதை பற்றி சொல்றார்.
விஷயத்தை சொன்னார். தோழர் ஒரு ஒரு இருபது நாளைக்கு ஒரு பாஞ்சு நாள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது சொன்னார், நான் மீண்டும் எழுந்து வருவேன் என்பது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆகையினால் என்னுடைய இறுதி ஊர்வலத்தை, இறுதி அடக்கத்தை கம்யூனிஸ்ட் முறைப்படி செய்தால் என் மனம் மகிழ்வாக இருக்கும் என்று அவர் என்கிட்ட ஒப்புதல் வாங்கினார். அதன் அடிப்படையில் இன்று அவருடைய இறப்புக்கு பிறகு அவர் குடும்பத்தாரிடம் அவருடைய மகள், மருமகன், பேர குழந்தைகள், மகன், மருமகள் என்னுடைய விஷயத்தை சொன்னேன். அவர்கள் ஒப்புதல் கொடுத்து, நீங்கள் அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் என் உடலடக்கம் செய்யுங்க என்று சொன்னார்கள். அவர்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒப்புதல் ஒப்புதல் வழங்கினார்கள். இதுவரைக்கும் அவருடைய அவர்கிட்ட கொடுத்த நான் ஒரு நம்பிக்கையும் அவர் என்னிடம் சொல்லிக் கொண்டதையும் நிறைவேற்றி சிறப்பாக நிறைவேற்றிருக்கிறோம். குடும்பத்தார்களும் தோழர்களும் சேர்ந்து நிறைவேற்றிருக்கிறோம். அவருடைய இழப்பு எனக்கு மிகவும் வருந்தக்கூடியதாகும். நான் அவரை பற்றி சொல்வதென்றால் கிட்டத்தட்ட இரண்டு மூணு மணி நேரம் ஆகும். ஆகையினால் அடுத்த அவருடைய இரங்கல் கூட்டத்தில் மிக தெளிவாக ஒரு பதினஞ்சு நாட்கள் ஒரு பத்து நாட்கள் முடி குடும்பத்தோட முடிவு பண்ணி இரங்கல் கூட்டம் வைத்திருக்கிறோம். அந்த இரங்கல் கூட்டத்தில் தெளிவாக அவருடைய ஒரு குறும்படமும் வெளி வெளியாகும், அவருடைய வரலாறும் வெளியாகும் என்பதை தெரிந்து கொண்டு அடுத்தபடியாக தோழர் இரணியப்பன் அவர்கள் பேசுவார்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, கேன்டீன் மணி என்கின்ற தண்டபாணி தோழர் தன்னுடைய தொழிற்சங்க பணியிலிருந்து அரசியல் பணிக்கு வந்தவர் மட்டுமல்ல, நம்முடைய இயக்கம் ஒரு நக்சல்பாரி இயக்கமாக தலைமறைவு கட்சியாக துவங்கிய காலத்திலிருந்தே இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டு செயலாற்றிய தோழர். அவர் பணிபுரிகின்ற போது அந்த கேன்டீன் கூட நான் போயிருக்கிறேன், அவர் பணிபுரிகிற இடத்துக்கு. அப்போ ஏஎஸ் குமார் இவங்கெல்லாம் வந்து ஹோட்டல் தொழிலாளர் நல சங்கம் அப்படின்னு வைத்திருக்கும் போது அதில் ஒரு ஈடுபாடாக அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தொழிற்சங்கத்தினுடைய மாநாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய மாநாடுகள்னாலும் சரி, அது உணவு சமைத்து கொடுக்குற அந்த கலையை அவர் தான் வந்து ஒரு ஒரு குழுவோட ஒரு தோழர் சில தோழர்களோடு சேர்ந்து செய்து கொடுப்பார். அப்படின்னா கட்சிக்கும் அமைப்புக்கும் பெரிய செலவு ஏற்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து தன்னுடைய தோழர்களை ஈடுபடுத்தி அந்த விஷயத்தை வந்து செய்து கொடுப்பார். சென்னையில் வந்து அவர் வந்து தொழிலா இன்னைக்கு கூட பேசும்போது சொன்னாங்க, அந்த கேன்டீனில் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு ஹோட்டல் தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு பென்ஷன் கிடைக்குதுன்னா அது தோழர் மணியோட மிக முக்கியமான அவருடைய தொழிற்சங்க பணி காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இந்த பகுதி பொறுத்தளவுக்கு எங்களுக்கு வந்து கேன்டீன் மணியோட மற்ற தோழர்கள் தொலைவில் மற்ற பகுதியில் பரந்தாமன், ஆட்டோ சேகர் போன்ற தோழர்கள் அருகாமை தோழர்கள் இருந்தாலும் கூட தோழர் ஆப்பா பொறுத்தளவுக்கு, ஆப்பானா பாலசுப்ரமணியம், ஆ பாலசுப்ரமணியம் என்ற தோழர் ரொம்ப நெருக்கமாக அவரோட இருந்துக்கிட்டு, எங்களுக்கு என்னன்னா உண்மையிலேயே எங்கள் சிபிஎம்எல் கட்சியில் அவர் தோழர் இருந்தாலும் கூட இந்த பகுதியில் ஒரு உற்ற தோழனா அப்பா வந்து கூட இருந்து அந்த விஷயத்த நிறைய நேரம் அவர் பேசுவார். இப்போ மார்க்சிஸ்ட் இளைய அமைப்பு குழுன்னு ஒன்று உருவாக்கும் போது கூட என்னோட பேசினார் கேன்டீன் மணி தோழர். தோழர் ஆப்பா வந்து இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். தாராளமாக அவரோட தோழரோட சேர்ந்து நீங்கள் மார்க்சிஸ்ட் இளைய அமைப்பு குழுவோட வந்து நீங்கள் செயல்படுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன். அந்த அடிப்படையில் வந்து தோழர் வந்து கடைசியாக வந்து நேரு பார்க்கில் ஒரு கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்தில் தான் அவர் கடைசியாக கலந்துக்கிட்டார். அதில் வந்து தோழர் சங்கர் வந்திருந்தார். சென்னை கமிட்டி தோழர்கள் வந்து தோழர் திருநாவுக்கரசு மற்ற தோழர்கள் எல்லாருமே அதில் வந்து கலந்துக்கினாங்க. ஆட்டோ சேகர் மற்ற பரந்தாமன் மற்ற தோழர்கள்லாம் கூட வந்து கலந்துனாங்க. தாஸ் போன்ற தோழர்லாம். அதுதான் கடைசியாக அவர் கலந்து கொண்ட கூட்டம். அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாமல் அடிக்கடி கேரளா போயிடுவார் தோழர்கள். அதுக்கப்புறம் வந்து அவர் காலில் வந்து புண் ஏற்பட்டு கால் விரல் எடுக்கணும்னு வந்து அப்புறம் காலை எடுக்கணுன்ற ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டது. அவர் அதுக்கப்புறம் அவர் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்தால் கூட தொலைபேசியில் அவரோட வந்து பேசிக்கொள்வது, தொடர்பு கொள்வது, அப்பவும் என்ன சொல்லுவாருன்னா கட்சி பணிகளை வந்து கேட்டறிகிறது, மற்ற விஷயங்களை வந்து தெரிஞ்சிட்டு இருந்தார். அவருடைய இறப்பு வந்து நிச்சயமாக வந்து சிபிஎம்எல் கட்சிக்கு மட்டும் இல்லை, ஏஐசிடி தொழிற்சங்கத்துக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி சிபிஎம்எல் ஏஐசிடி தோழர்களை தாண்டி இடதுசாரி இயக்கங்களுடைய பல்வேறு தோழர்கள் வந்துக்கிறாங்கன்னா அவர் வந்து ஒரு கட்சிக்கான தோழராக அவருடைய செயல்பாடுகள் கிடையாது. அவர் பல அவர் எல்லா மூமெண்ட்டோட எல்லா இடதுசாரி ஜனநாயக சக்திகளோட இப்போ கூட சொன்னார், சிபிஎம்லேருந்து ஒரு தோழர் சொன்னார், இன்னொரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூட ஒரு பேசினார். அப்படின்னா ஒரு பன்முகப்பட்ட தன்மையோட வந்து இறுக்கம் இல்லாமல் எல்லா ஜனநாயக சக்திகளோடும் உறவாடக்கூடிய தோழர் டிஎஸ் மணி தோழர் இங்கே வந்திருக்காரு. அவரும் நக்சல்பாரி மூமெண்ட்டோடு இருந்து எங்கள் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த தோழர் சிபிஎம்எல் கட்சியில் அந்த அளவுக்கு செயல்பாட்டில் மற்றதில் இருந்த தோழர். அவரெல்லாம் கூட இன்னைக்கு இந்த நிகழ்வில் கலந்துட்டாங்கன்னா கேன்டீன் மணியோட செயல்பாடுகள், நடவடிக்கைகள், எம்எல் பார்ட்டியோட விஷயங்கள் அப்படின்றதோட வந்து பார்க்குறோம். அதனால் நிச்சயமாக வந்து தோழர் ஆப்பா சொன்னது போல் கேன்டீன் மணி மறைந்தாலும் அவருடைய ஒரு விஷயத்தை ஒரு குறும்படமாகவோ அவருடைய அவர் இந்த மக்களுக்காக எப்படி அர்ப்பணித்தார், தொழிலாளர்களுக்காக ஏற்படுத்த அர்ப்பணித்தார் அப்படின்ற விஷயத்த ஒரு நிகழ்வாக நம்ம கொண்டு வருவது நல்ல முயற்சி. அதுக்கு ஆப்பா வந்து முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சிக்கு நான் எல்லாருமே நம்ம வந்து ஒத்துழைப்பாக இருப்போம். கண்டிப்பாக அடுத்து ஒரு கூட்டம் நடக்கும்போது அது இன்னும் எல்லாரையும் அழைக்கக்கூடிய கூட்டமாக அந்த நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவோன்ற மாதிரி தெரிவித்துக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.
அடுத்தபடியாக தோழர் சிபிஐஎம்எல் ரெட் ஸ்டாருடைய மாநில செயலாளர் தோழர் மனோகரன் அவர்கள் பேசுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். தோழர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை அமைப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லா இடதுசாரி இயக்கத்திற்கும் இடதுசாரி இயக்கத்தோடையும் அவர்களுடைய அந்த தோழர்களோடையும் மிக நெருக்கமான உறவோடும் அன்போடும் இருந்தவர். உதாரணமாக நான் சார்ந்திருக்கக்கூடிய சிபிஐஎம்எல் ரெட்சார் கட்சி அதனுடைய மாநில மாநாடுக்கு முழுக்க முழுக்க அவர் தான் வந்து என்ன செஞ்சிருந்தார். இப்போ நீங்கள் ஏற்கனவே தோழர் குறிப்பிட்டது போல உணவு வந்து அவர் தான் பொறுப்பெடுத்து கொண்டு மிக அருமையாக அந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த தோழர்கள் வந்து தோழர் கேன்டீன் பணி அன்பு எல்லா தோழர்களாலும் அன்போடு அழைக்க.
கேண்டீன் மணி தோழரை நீங்க எப்ப பார்த்தாலும் ஒரு ஒரு புன்னகை அவர் முகத்துல மலர்ந்திருக்கும். நீங்க பொதுவா வந்து தோழர் தெரியும், பல்லு எதுவுமே கிடையாது. பல்லு இல்லாதவங்க சிரிச்சா அவ்வளோ ஒன்றும் அழகா இருக்காது. ஆனா தோழருடைய முகம் வந்து அவ்வளவு பொலிவா அந்த சிரிப்பு வந்து இருக்கும். அது கட்டாயமா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அவரு ஒருபோதும் அவர் முகம் வந்து பெருசாலாம் கோணிராது, கோவப்படாது, விருப்பப்படாது எப்பயுமே. அது காரணம் என்னன்னா அந்த அகத்துல இருக்க பொலிவு அப்படிதான் நினைக்கிறேன். அந்த முகத்துல இருக்க அந்த பொலிவு என்பது அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பல்லாயிரக்கணக்கான தோழர்களுக்கு உணவளித்த கை அந்த கை. ஒருத்தரையும் மாநாடு நடக்கும்போது வேக வேகமா வெட்டி வெட்டி வந்து இப்படி மாநாடுல பேசுறதை கேட்பாரு, சொல்லுவார், தோழர் ஒரு பக்கம் இப்படி சமைக்கிறது என்பது எனக்கு சந்தோஷமா இருக்கு தோழர்களுக்கு, ஆனா ஒரு நாளும் இந்த மாதிரி விவாதங்களை என்னால கலந்துக்க முடியல, இல்லை நான் பேசணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் திருவொற்றியூர்ல இருந்த காலகட்டத்துலேருந்து எனக்கு தோழருக்கு பழக்கம். திருவொற்றியூர் மாநாடுக்கெல்லாம் வருவார், போகும்போது அவர் வந்து பேசுவோம். அந்த அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து கம்யூனிஸ்ட தத்துவத்துக்கு மேலே இருக்கிற அந்த ஈடுபாடு தான் இன்னைக்கு வரைக்கும் கட்சி அமைப்புகள் நம்ம இருக்கிற இந்த சமூக விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுக்கு உண்டான போதும் இறுதி வரைக்கும் அந்த கம்யூனிசத்தின் பால் அவருக்கு இருந்த அந்த நேசம், அந்த பற்று, இறப்பின் போது கூட தன்னோட இறப்பு கூட சடங்கு முறைகள் இல்லாம நடக்கணுன்றதை கொடுத்தது வந்து அந்த தத்துவத்தின் மேல் அவருக்கு இருந்த அந்த ஈர்ப்பும் அந்த ஈடுபாடும் தான் அப்படின்னு தான் வந்து நான் வந்து கருதுறேன். எல்லா தோழர்களும் சொன்ன மாதிரி அவர் குடும்பத்தோட பங்கு தோழர், அவங்களுடைய மகன் பேரும் மணிதான், அவங்க பொண்ணு பேர் மணிகலா. அவர்கள் அந்த இறுதி நேரத்துல அவரோட இந்த காலை எடுத்ததுக்கு அப்புறமாக இருக்கட்டும், இந்த கடந்த ஒரு இருபது நாட்களாக அவர் உடல் நலிவுற்ற நிலையிலிருந்து பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு இந்த இந்த இறப்போட சேர்ந்து தோழர் கணேசன் தோழர் அவருடைய நினைவு என்னவோ கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. அவர் தோழர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நெருக்கமாக இருந்த தோழர்கள் தான். அவர் எல்லாமே அவருக்கு குடும்பம் இல்லாட்டாலும் அவர் எல்லாருமே தோழமைகள் இதே அளவு தான். மணி தோழரை பார்த்துக்கிட்ட மணி தோழர் குடும்பம் எப்படி அவரை பார்த்துச்சோ அதே மாதிரி தோழர்கள் வந்து கணேசன் தோழரை பார்த்துக்கிட்டாங்க. மாரியப்பன் தோழர் அதில் ரொம்ப மிக முக்கியமான பங்கு வகிச்சார். இப்போ மீண்டும் மீண்டும் ஒரு நம்பிக்கை என்ன வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோழர்களாக இருப்பதும் தோழமையோடு இருப்பதும் நம்மளுக்கு வந்து வாழ்விலை மட்டும் இல்லை இறப்புலையும் அதுதான் வந்து கூட நிற்கும். நம்ம நலிவுற்ற நிலையிலும் அவர்கள் தான் நம்ம உடன் நிற்பாங்க அப்படின்ற ஒரு பாடத்தை கூட தோழர் எனக்கு இறப்புல சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். தோழர் அவர்களுக்கு என்னுடைய செவ்வன்.
தண்டபாணி அவர்கள் சேரும். இந்தியாவிலே வேற யாரும் செய்யாத சாதனை. அரசு ஊழியர்கள்லாம் போராடி இருக்காங்க. ஆனால் சாதாரண வாயில்லா பிள்ளையாக தாயில்லா பூச்சியாக இவங்கெல்லாம் இருந்தவங்களெல்லாம் ஒன்றுபடுத்துறது ஒரு பெரிய சாதனை. நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறி கிடந்த கேண்டீன் ஊழியர்கள் வந்து இந்திய அளவில் ஒன்று பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து இவரெல்லாம் தலையாய சாதனை. வேறு யாரும் இந்த மாதிரி செய்யலை. அவருடைய சாதனை வரலாற்றில் காலம் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் அவருடைய சாதனை நிலைத்து நிற்கும். தொழிலாளி வர்க்கத்துக்காக அவருடைய செய்த சேவை எல்லா தொழிலாளிகளுக்கும் இன்றைக்கி பென்ஷன் கிடைக்கிற காரணம் அவர் தான்.
இல்லைன்னா அதுக்கு பென்ஷனே கிடையாது. அன்னைக்கு நாங்கள் தினக்கூலியாக தான் இருந்திருப்போம். இன்றைக்கி நாங்கள்லாம் அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்குறதுனால தான் இன்றைக்கி எல்லாருக்கும் பென்ஷன் கிடைக்கும், அவர் உட்பட நாங்கள் உட்பட. அந்த மாதிரி ஒரு பெருமையை அவர் ஏற்படுத்தி தந்திருக்காரு. அதே மாதிரி இடதுசாரி சிந்தனைகளை வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஆள். மற்ற மாதிரி ச திசை மாறக்கூடிய போ இது கிடையாது. ஆட்கள் வராங்களா வரலையா, தன்னுடைய கடவுள் மறுப்பு இயக்கம், பகுத்தறிவு சிந்தனைலாம் வந்து பெரிய ஈடுபாடு உள்ள ஆள். எத்தனை பேர் வந்தாலும் வராட்டாலும் தன்னுடைய கொள்கையை வந்து எங்கே வேணாலும் அவர் பேசுவார், அதுக்காக பயப்பட மாட்டார். அதனால அவர் வந்து சில ஆளுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட கொள்கை ரீதியாக ஒரு உறுதியான இதில் எல்லாரும் இருக்க முடியாது. நாங்களும் சிபிஎம் சேர்ந்தாலும் தான், அவர் அந்த சிபிஐ எம்எல் அந்த குரூப்லேயே இருந்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடதுசாரி சிந்தனையில் வந்து அவர் திறந்த நீரோட்டத்தில் இருக்கிறதுனால அவருடைய புகழ் வந்து என்னைக்கு நிலைச்சு நிற்கும். அவருடைய இழந்து நிற்கக்கூடிய அவருடைய குமாரன் குமாரத்திக்கு செம்மொழி இயக்கத்தின் சார்பாக அஞ்சலியை செலுத்திக் கொண்டு அவருடைய புகழ் நீடுழி வாழ்க என்று வாழ்த்தி நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். தோழர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை அமைப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லா இடதுசாரி இயக்கத்திற்கும் இடதுசாரி இயக்கத்தோடையும் அவருடைய அந்த தோழர்களோடையும் மிக நெருக்கமான உறவோடும் அன்போடும் இருந்தவர். உதாரணமாக நான் சார்ந்திருக்கக்கூடிய சிபிஐஎம்எல் ரெட் ஸ்டார் கட்சி அதனுடைய மாநில மாநாடுக்கு முழுக்க முழுக்க அவர் தான் வந்து என்ன செஞ்சிருந்தார். இப்போ நீங்கள் ஏற்கனவே தோழர் குறிப்பிட்டது போல உணவு வந்து அவர் தான் பொறுப்பெடுத்துக் கொண்டு மிக அருமையாக அந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த தோழர்கள் வந்து தோழர் கேன்டின் மணி, அன்பு எல்லா தோழர்களாலும் அன்போடு அழைக்கக்கூடிய தோழர் கேன்டின் மணி அவர்கள். அது மட்டுமல்ல, அவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியும் வந்து ரொம்ப ஆழமாக அரசியல் விஷயங்களை விவாதிக்கக்கூடியவர். தோழர் இப்போ கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது தோழர் சூசை அவர்கள் கூட என்னிடம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அவரோட நீங்க நிறைய உரையாற்றினா ரொம்ப ஆழமான விஷயங்களை வந்து பேசக்கூடிய. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு நிறைய தெரியும், இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியை சார்ந்த தோழர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. தொடர்ந்து ஒரு இடதுசாரி இயக்கத்தில் இருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப அரிதாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து தொடர்ந்து அவருடைய ஆரம்ப எப்பொழுது கட்சியில் இணைந்தாரோ இறுதி வரை அவருடைய இறப்பினுடைய கடைசி காலகட்டம் வரை வந்து தொடர்ந்து அந்த மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக அந்த உணர்வோட வந்து இறுதி வரை இருந்தவர் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய வந்து உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. தொடர்ந்து இந்த பாதையில வந்து நம்ம பணியாற்றுன்ற எண்ணமும் நமக்கு வலுக்குது வந்து. அதனால அது மட்டுமல்ல, இந்த நேரத்துல வந்து அவங்களுடைய குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை வந்து கட்டாயம் சொல்லணும், நன்றியை சொல்லணும். ஏனென்றால் கோ கேசவன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் வந்து ஒரு மிகச்சிறந்த இடதுசாரி எழுத்தாளர். அது குறிப்பாக அவர் வந்து மிக மார்க்சியத்துக்கு எதிரான கருத்துக்கள் வந்தப்பெல்லாம் அதை எதிர்த்து கடுமையாக போராடிய தோழர்ல ஒருவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இறப்பன்னைக்கு அவருக்கு பொட்டு வச்சு காசு வச்சு அப்படிலாம் வந்து எடுத்துட்டு போனாங்க. அப்ப அவருடைய அவர் குடும்பத்தாருக்கு அவருடைய எந்த கருத்துல இருந்தாரு, எந்த கொள்கையில இருந்தாருன்றதே தெரியாம இருந்தது. ஆனா அப்படி இல்லாம தோழர் கேன்டின் மணி அவர்கள் இந்த ஏற்கனவே தோழர் ஆப்பா அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு அவருடைய குடும்பத்தார் அனைவரும் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் வந்து அவருடைய இறுதி மரியாதை இருக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டு அதற்கு உறுதுணையாக இருந்த அவர்களுக்கும் இறுதியாக எங்களுடைய தோழர் கேன்டின் மணி அவர்களுக்கு எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.